ஒன்று செய்கிறேன் செய்யலைன்னு சொல்லி முடிச்சுட்டு போயிடணும். இவ்வளவு செஞ்சார் இல்லைன்னு சொல்லலை. திருப்பி வந்து இல்லை முடியலை அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டா முடிஞ்சு போயிரும்ல. எதிர்பார்ப்புகள் இருக்காதுல்ல. அதை நான் நம்பி ஒரு இடத்துல நான் கடை வாங்கியிருக்க மாட்டேன்ல. நம்மளால் நம்பானாதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, விட்டு விடுங்கள். என்னது நம்மனால நம்பலை. என் பையன்தான் எல்லாம் செஞ்சு எனக்கு தருவான். 10 வந்தாலும் கூட ஐயோ இந்த சண்டை வந்துருச்சா உனக்கு எனக்கும்? நான் ஆரம்பத்திலே நான் என்ன சொன்னேன்? தெரியலன்னா விட்டுருமா. என் பேச்சே நேரடியாக பேசுவேம்மா, ஏமாத்தியெல்லாம் பேச மாட்டேம்மா. கண்டென்ட் பண்ண தெரியாதும்மா. அதனால தாம்மா நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டே இருக்கேன். விட்டுருப்பா அந்த பேச்சை, விட்டுருப்பா விட்டுருப்பான்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கேன். திருப்பி திருப்பி இப்படி பேசிட்டேன். மாலை வணக்கம் சகோதரி மணி மணிசாமி. வாங்க மணி, நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக்கை போட்டு விடுங்கப்பா, ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நான் எப்பயுமே ஓப்பன் டாப்பாக பேசிட்டு போகிறவ சத்யா. இவளை பேரும் தெரிய மாட்டுது, கனகா. சரியா? யார் என்ன பேசுவா, எது என்ன பண்ணி பிரச்சனை பண்ணி விட்டாங்க, எல்லாமே நான் பேசுவேன். சரியா? ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. சும்மா பேசுறதுக்கு தான் பிரச்சனை வந்துருச்சு. ஒன்றுமே இல்லை, சும்மா பேசுறதுக்கு. யாரும் இப்போ நானே இப்போ எனக்கு கால் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கால் பண்ணி பேசுகிறாங்க. நானாக ஃபோன் பண்ணி அவங்கள கம்பல்சரி பண்ணக்கூடாது. கம்பல்சரி என்ன பண்ணுவாங்க, ஃபோனை ஒன்று பிஸியில் போட்டு விட்ருவாங்க, இல்லாட்டி சிம்மு மாற்றிடுவாங்க. செய்கிறது பூரா செய்வாங்களாம், கடைசியில் பழிய என் மேலே தூக்கி போடுவாங்களாம். ஆயா பாத்தியா, ஆயா பாத்தியா, எல்லாமே நான் என்ன சின்ன பிள்ளையா, என்ன நடக்கும் ஏது நடக்கும் யூகிப்பேன், அப்படியே யோசிப்பேன். எதனால இதெல்லாம் பிரச்சனை வந்துச்சு? நான் முடியாமல் விழுந்ததுக்கு காரணம் ஆர்டிஎக்ஸ் தான். படுத்த படுக்கையாக கூட கிடக்குறேன், ஆயா போய் ஒரு ஊசியை போடணுன்னு கூட இந்தாண்டு ஒரு 100 ரூபா போட்டு விடலை. வியாபாரம் பார்க்குறேன் இல்லைன்ட்டு இல்லை, படுத்த போக வியாபாரம் இந்த அப்படியே கிடக்கு, அப்படி அப்படியே கிடக்கு. என்ன நீ நல்லதும் செய்கிற மாதிரி செஞ்சுட்டு எனக்கு கெடுதலும் பண்ணிவிட்டு போயிட்ட. போ. இதில் வந்து எல்லா பேரும் ஆயா வாங்கிக்கிட்டு இருக்கா, ஆயா நிறையா வாங்கிக்கிட்டு இருக்கா, ஐயா நிறையா வாங்கிக்கிட்டு இருக்கா. என் தங்கம், என் தெய்வம், ஒரு தெய்வம் இருக்குது, சொல்லக்கூடாது, அந்த பேரையும் சொல்லக்கூடாது. என் தெய்வம் இருக்கான் எனக்கு ஏதோ, ஐயோ அவன் பேரையும் சொல்லவே கூடாதுமா. ஏதோ கலைஞர் காப்பீடு கொடுக்குற மாதிரி ஏதோ சொல்லக்கூடாதுமா தாயே. அங்கே வாங்குறான் இங்கே வாங்குறான் அப்படின்னு சொல்லி மொத்தம் டோட்டல் ஆஃப் ஆயிடுச்சு. ஆனால் மொத்தத்தில் எவனும் எவனும் கொடுக்கல எனக்கு. நானே கிடக்குறேன் செத்து போய்.
என்ன பண்ணலாம்? எங்கே என் செல்லு எங்கே வச்சேன்? செல்லை தேடிக்கிட்டு இருக்கேன். தலை வலிக்குது. 5 மணி ஆச்சுப்பா. 1 ஹவர் ஆயிடுச்சு. முடிச்சிருவோமா? இருங்க வரேன். நான் என் வேலையை பார்க்கணும். உக்காந்துருந்தா ஒன்றுமே செய்ய முடியாது. அப்புறம் வந்து நான் என்ன சொல்லிக்கிட்டே இருந்தேன், முடியாத நேரத்தில் ஐயா எனக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்டால் மொத்தத்தில் யாரும் வராமல் போயிடுவாங்க. அதனால யார்ட்டுமே இப்போ கேட்குறதே கிடையாது. வேத வாக்கு மட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சா சூப்பர் ஷேர் பண்ணுங்கள், உதவி பண்ணுறேன்னா பண்ணுங்கள். முடிஞ்சு போச்சு. டோட்டல் லாப். நம்ம இவட்ட போனாலே முடியாத முடியாத நடிச்சுக்கிட்டு படுத்து கிடப்பா, இவளுக்கு எதுக்கு நம்ம கொடுக்கணும், போகக்கூடாதுன்ட்டு இப்போ வர்றதில்லை யாருமே. நானும் விட்டுட்டேன், யாரையும் சொல்கிறதில்ல, பேசுறதில்ல. ஆமாம், அப்படியெல்லாம் நிறைய விவரம் தெரியாமையா ஒன்றும் தெரியாமையா இருப்பேன் நான். ஒன்றும் தெரியாமையா இருப்பேன், எல்லாம் தெரியும். இவங்க தான் நல்லா வேலை பார்க்குறாங்க, கண்டென்ட் பண்ணுறாங்க, நல்லா பேசுகிறாங்க, நல்லா நல்லா இருக்கட்டும்ப்பா, தப்பு சொல்லக்கூடாது யாரையுமே. அவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. மணி சாமி லைக் போட்டிங்களா? சரிப்பா, எனக்கு 1 ஹவர் முடிஞ்சிருச்சு. நான் வந்து இதுக்கு கிளம்புறேன். சரியா? வியாபாரத்துக்கு போகிறேன். யார் ஃபோனு அடித்தாலும் எடுக்கிறதும் கிடையாது. நான் எதுக்கு, நமக்கு பேசவே தெரியாது. ஃபோன் அடிக்கிறவங்ககிட்ட சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரிங்கப்பா. என் ரெக்கார்டே போட்டு பாருங்கள் யாராவது இப்போ பேசுனவங்களே. இதுக்கு மேலே எதனாலும் பேசியிருக்கேன் நான்? பேசவே மாட்டேன், ஏமாற்றவும் மாட்டேன், கேட்கவும் மாட்டேன்.